அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வலா ஆகிபத்து லில் முத்தகீன், வலா உத்வானா இல்லா அலல் ஸாலிமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு சகோதரர் கேள்வி கேட்கிறார். என்ன அப்படின்னா, இப்போ குறிப்பாக சில பள்ளிவாசல்களில் பார்க்கின்ற பொழுது இமாமுக்காக வேண்டி ஒரு முசல்லாவையோ ஒரு பாயை விரிப்பார்கள், அல்லது தனியே தொழுகின்ற பொழுது வீடுகளில் வெவ்வேறு இடங்களில் விரிப்பார்கள், விரித்து தொழுவார்கள். தொழுததும் அதை அப்படின்னு செஞ்சாங்கன்னா அப்படியே பின் அந்த அவர் உட்கார்ந்து அந்த இடத்த அப்படியே அப்படி மடித்து போட்டுருவாங்க. பார்க்குறோமா? பல இடங்களில் இமாம்களை மடித்து போட்டு அப்படி போகிறத நம்ம பார்க்குறோம். ஏன் மடிக்கிறாங்க, எதுக்கு மடிக்கிறாங்க, இது தொடர்பாக இஸ்லாம் என்ன சொல்லுது? தொழக்கூடிய ஒரு இடத்தில் ஏதாவது ஒரு விரிப்பை விரித்து தொழுதால் கட்டாயம் அது மடிக்கப்பட வேண்டுமா என்பதை நம்ம பார்த்தோம்னா மக்கள் மத்தியில் ஒரு தப்பான ஒரு கருத்து இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ குறிப்பாக சொல்லுவாங்க, குர்ஆனை வந்து திறந்து வச்சுட்டு போகாதீங்க, ஏன்னா ஷைத்தான் ஓதுவான் அப்படின்னுவாங்க. அதே மாதிரி தொழுத முசல்லாவை பாயை விரித்து வச்சுட்டு போய்த்துறாதீங்க, ஷைத்தான் தொழுவான் அப்படின்னுவாங்க. அன்பார்ந்தவர்களே, இதில் ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? ஷைத்தான் குர்ஆன் ஓதுவான் என்பதும் ஷைத்தான் தொழுவான் என்பதும் இவர்கள் கற்பனை. ஷைத்தானை பொறுத்த வரைக்கும் அவன் நம்மளை வழிகெடுப்பதற்காக வேண்டியே வந்தவன். அவன் எதுக்கு தொழணும்? நம்ம தொழுகிற நேரத்தில் நம்ம தொழுகையை பால்படுத்துறது தானே அவனுடைய வேலை. அல் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின்னாஸ். அல் ஹன்னாஸ் என்ற மிக கெட்ட படுமோசமான ஷைத்தான்களை பொறுத்த வரைக்கும் மனித உள்ளத்தில் மறைந்து கொண்டு சந்தேகங்களை கிளப்பிவிட்டு தொழுகையை பால்படுத்துவதே அவர்கள் வேலையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஷைத்தான் அல்லாஹ்விடம் சவால் விட்டது, ல உகுவி அன்னஹும் அஜ்மஈன், ஒட்டுமொத்த சமுதாயத்தை நான் வழிகெடுப்பேன் என்று சவால் விட்டான். அது மட்டுமல்லாமல் ஒரு மனிதன் குர்ஆனை ஓதி சஜதா திலாவத்துடைய வசனம் வருகின்ற பொழுது சஜதா செய்தால் ஷைத்தான் விரண்டோடுகிறான் என்ற செய்திகளை நம்ம பார்க்குறோம். அப்போ எனவே இவ்வாறு ஹதீஸ்களும் குர்ஆனுகளும் ஷைத்தான் பயங்கர விரோதியாக இருக்கிறான், திட்ட தெளிவான விரோதியாக இருக்கிறான் என்றால் அந்த விரோதத்தன்மை உள்ளவன் ஒரு காலம் சொல்ல மாட்டான். சப்போஸ் இவர்கள் சொல்வதை போன்று நீங்கள் குர்ஆனை விரித்து வைக்காதீர்கள், விரித்து வைத்தால் ஷைத்தான் ஓதுறானா சந்தோஷமான செய்தி தானே. ஷைத்தான் ஓதி அது திருந்தட்டுமே, அது சந்தோஷமா இல்லையங்களா? அவன் ஓதி அவன் திருந்தினா சந்தோஷம் தானே. அவன் ஒரு காலமும் அப்படி கிடையாதுங்க. குர்ஆன் ஒரு மனிதன் திறந்து வைப்பதனால, திறந்து வைத்து கொண்டு அவன் ஒரு தன்னுடைய வேலையை செய்வதனால எந்த பிரச்சனையும் வருவது கிடையாது. இப்போ ஒரு குர்ஆன் கிழிஞ்சிருக்குது, மேல் அட்டை கிழிந்து அடுத்த அட்டை கிழிந்து, அது மட்டுமல்லாமல் ஒரு ஜூஸு கிழிஞ்சு போய் அடுத்த ஜூஸ் இருக்கு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன நடக்க போகுது?
அப்போ அந்த ஜுசு பிரட்டப்பட்ட ஒரு தாள் அப்படியே திறந்த ஒரு நிலையிலே இருக்கும். அப்போ ஷைத்தான் அந்த பா- தாளை மட்டும்தான் ஓதிக்கொண்டிருக்கணும்னு அர்த்தமா? அதெல்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் மக்களுடைய மூட நம்பிக்கைகள், மக்களுடைய வாய்களால் வந்த சட்டங்கள். இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கை. அடுத்தது முசல்லாக்கள் மடித்து வைக்கணுமா கேட்டால் மடித்து வைக்கிற ஷைத்தான் தொழுவானா? எங்க அவனாவது அல்லாஹ்வுக்கு சுஜூ செய்யட்டுமே, அப்படியாவது அவன் திருந்தட்டுமே, அதுவும் கிடையாது. இதெல்லாம் மக்களுடைய வார்த்தைகளை தவிர அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக நாம் இதுவரைக்கும் எந்த ஒரு குர்ஆன் ஹதீஸும் எந்த ஒரு ஆதாரத்தையும் காணவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லலை, நீங்கள் தொழுத முசல்லாவை மடித்து வையுங்கள், இல்லையா ஷைத்தான் தொழுவான் என்ற செய்தி நம்ம பார்க்கவும் இல்லை. மடித்து வையுங்கள், அதுதான் சிறந்தது என்ற செய்தி பார்க்கவும் இல்லை. குர்ஆனை ஓதினா மடித்து வையுங்கள், அதை மூடி விடுங்கள் என்ற செய்தியை பார்க்கவும் இல்லை. அப்போ அதனால் இவைகளெல்லாம் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட கட்டுக்கதைகளாகவே நாம் என்ன செய்கிறோம், காண்கிறோம். இதுக்கு எந்த ஒரு தெளிவான ஆதாரமும் இல்லை. அல்லாஹ் அலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.